நோடப்பா டமட்டாண்டாண்டுங்க அஜ்ஜி பக்குவ அய்யோ ஏன்ஷா ஏன் உம் நீ நோட்ரே அல்ல சேர்க்கே ஆ இல்லை நான் சொல்றா நம்ம அப்படண்டே நீடப்பா உம் இல்ல எத மக்களெல்லாம் எஸ் ஜன அவ்ர நோடான மதனே

ோடு ரெடி உ சி மா நீர்க இ ஆ நோடு கருண்யே ரம்யா ಆದಿ ಎಲ್ಲರೂ ಅವ್ರೆ ಅವ್ರ ಜೊತೆ ನಾಡ್ಕೊಂಡೇ ಇರ್ಬೇಕು ನೀನು ಹೋಗ ನೀನು ನಿಮ್ಮ ಅಪ್ಪನೂ ಇರಲ್ಲ ನೀನು ಇರಲ್ಲ ನಾನು ஏனா இல்ல நீடம் ஊர்தா நீக்கி அந்த அய்யோ சும்ம தமாஷ்க ஊர்லம் தயோ நன் முதங்க ஊர் ஓத்தினா அய்ய்கொண்கும் ஓட்டுவிட்டு நன்னு ஓத்தினா நான் நாளரல்லு ஆமா ஆ நான் மனைக்க நீன் நீனின் விட்டுவிட்டு அழ்த்த நக நம்மா துக்கம்மா ஒகணு பார்ப்படைமா

Jadi <coughs> ni <coughs> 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 கெட்டிக்க அய்யோ ஏன் கைது ஒத் கொண்டேனா பாக்கி இல்ல கொடுக்கல ஏன் அம்புஜி மாத்தி கேள்பட நீர் சேர்க்கு ஏன் கேள்யா இவ்வளோ குரு மந்தி நான் ஒரமே தாத்தின மணி கடஸ்தி மாரி கடஸ் தீன் அந்த கடச இல்ல மனி

ಚೈತನ್ಯ ಗಂಡು ಮಗು ಆಗಿದ್ರೆ ಅವನ್ಕ ಮಾಡ್ಕೊಂಬಿಟ್ಟು ಅದಿದ ಶರ್ಮ ತೆಗಿತಾ ಇದ್ ಹ್ಮ್ ನಿನ್ ಕೆಲ್ ಚಿಕ್ಕದ ಕೆಲಸ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀನ ಆಗಿಲ್ಲಲ್ಲ ನೋಡಿ